இரவு சூரியன் நேயர் அனைவருக்கும் வணக்கம். சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்தி ஆதரவு தருமுடன் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி.
நீங்கள் அத்தனை பேரும் உத்தமர் தானா சொல்லுங்கள்.
நேரு அவர்களால் கட்டி காப்பாற்றப்பட்ட காங்கிரஸ் என்ற பேரியக்கம் அதன்பின் இந்திரா காந்தி என்ற மாபெரும் தலைவியால், வீர மங்கையால் வழிநடத்தப்பட்டது. ஆனால் அதன்பின் வந்த தலைவர்கள் காங்கிரஸை காப்பாற்ற போறேன்னு சொல்லிக்கிட்டு பதவியும் பணமாசையாலும் அவங்களுக்குள்ளேயே சண்டை போட்டுக்கிட்டு அவர்களாலேயே பிஜேபி என்ற கட்சி வளர்க்கப்பட்டது. பிஜேபி இந்த அளவுக்கு வளர்ந்ததுக்கு காரணமே காங்கிரஸ்காரர்கள் தான். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இதை நிரூபிக்க 1000 உதாரணங்கள் சொல்லலாம். இதற்கு முன்பாக ஒரு பதிவு போட்டிருக்கின்றோம். தாலி கட்டியது ஒருவருக்கு, குடும்பம் நடத்துவது இன்னொருத்தருக்கு அப்படிங்கிற பதிவு. இதில் எத்தனை மாநிலங்களில் இந்த காங்கிரஸ்காரர்களால் பதவி ஆசையால் பணத்தாசையால் பிஜேபி ஆட்சி அமைக்க வைத்தார்கள் என்பதற்கு நிறைய உதாரணங்கள் இருக்குது. டிஸ்கிரிப்ஷனில் அதை கொடுத்துருக்குறோம், அதை போய் பாருங்கள். அப்போ தெரியும் எத்தனை மாநிலங்கள் அவர்கள் இந்த காங்கிரஸ் விலை போனார்கள் என்பது. எந்த ஒரு மாநிலத்தில் காங்கிரஸ் கொஞ்சம் ஜெயிச்சா போதும், அதை உடனே பிஜேபி விலைக்கு வாங்கிரும். இது எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். காங்கிரஸ்காரங்களை பொறுத்த வரைக்கும் பண ஆசையும் பதவி ஆசையும் பிடிச்சவங்க. காரணம் என்னன்னா தலைமை சரியில்லை. அம்மா இந்திரா காந்தி இருந்த வரைக்கும் எவனும் வாலாட்ட முடியாது, ஏன்னா ஒட்டை நறுக்கிடுவாங்க. அந்த அளவுக்கு இன்னைக்கு தைரியம் மிக்க ஆளுமை மிக்க எந்த ஒரு காங்கிரஸ் தலைவனும் இல்லை. இந்திரா காந்தி வாரிசுன்னு சொல்லிக்கிட்டு இப்போ இருக்கிறவங்க எல்லாமே இந்திரா காந்தி ஆயிட முடியாது. ஏன்னா இந்திரா காந்தி அந்த அம்மையாருடைய அந்த தைரியம், அந்த அறிவுல பாதி கூட இப்போ இருக்கிறவங்களுக்கு இருக்குமானே தெரியல. எந்த மாநிலம் எடுத்தாலும் காங்கிரஸுடைய செல்வாக்கு குறைந்துக்கிட்டு தான் போகுது. காரணம் என்ன? அம்மையாரிடம் இருந்த ஒரு 50% அந்த தைரியம் கூட இல்லாத நபர்களாக இருக்கிறார்கள். சும்மா மீட்டிங்கை போட்டு மைக்கை பிடிச்சிக்கிட்டு பேசி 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 இது வரைக்கும் காலத்தை ஓட்டிட்டாங்க. அவர்களுக்கு அதற்கான தைரியமோ துடிப்போ கிடையாது. எவனாவது கொஞ்சம் காசு கொடுத்தா போதும் அந்த கட்சிக்கு ஓடிடுவாங்க. எவனாவது ஒருத்தன் பதவி கொடுத்தா போதும் அந்த கட்சிக்கு ஓடிடுவாங்க. இந்த மாதிரி கொள்கையற்றவர்களாக, மக்களை பற்றி சிந்திக்காதவர்களாக, சுயநலத்தை மட்டுமே கொண்டு வாழக்கூடியவர்கள் இன்றைக்கு உள்ள காங்கிரஸ் தலைவர்கள். எல்லா மாநிலத்திலையும் நடக்குது. ஒவ்வொரு மாநிலத்திலையும் பார்த்தீங்கன்னா இந்த காங்கிரஸ்காரர்கள் தான் பிஜேபியை வளர்த்து கொண்டே இருக்கிறார்கள். நீங்கள் எங்கே பார்த்தாலும் பாருங்கள், காங்கிரஸில் இருப்பாங்க, பிஜேபிக்காரங்க காசு கொடுத்தா அங்கே போயிடுவாங்க, காங்கிரஸை வச்சு ஜெயிப்பாங்க, பிஜேபி கூப்பிட்டா அங்கே போயிடுவாங்க. எந்த கட்சி வந்தாலும் இது பிஜேபி பி டீம், இது பிஜேபி ஏ டீம் அப்படின்னு சொல்கிறாங்க. கிடையவே கிடையாது. முதல் A team, B team, C team எல்லா டீமுமே காங்கிரஸ் தான். ஏன்னா பிஜேபி இன்றளவும் இந்த அளவுக்கு வளர்ந்துருக்கு. அது இப்போ வந்து நடந்த டெல்லி பாராளுமன்றமாகட்டும், இல்லை ஒரிசா, எந்த மாநிலத்திலையும் இன்றைக்கி பிஜேபி வருதுன்னா அதற்கு முக்கிய காரணம் இந்த காங்கிரஸின் ஒற்றுமை இல்லாத தனம், பேராசை, பதவி ஆசை. இதுதான் அவங்க வர்றதுக்கான முக்கிய காரணம். கொள்கை, கோட்பாடுகள், தைரியம் எதுவும் காங்கிரஸ் தலைவர்களுக்கு கிடையாது. இப்போ தமிழ்நாட்டில் திமுக அரசை அகற்றணும் அப்படிங்கிறதுல மும்முரமாக இருக்காங்க, ரொம்ப குறியாக இருக்காங்க பிஜேபி, அதன் கூட்டணிகள் அண்ணா டிஎம்கே, மற்ற கட்சிகள்லாம். டிஎம்கே கட்சியை அகற்றிட்டோம்னா நிச்சயமாக பிஜேபி தலைமையில் தான் கட்சி ஆட்சி அமையும். வடநாட்டில் நடக்கும் அத்தனை கொடுமைகளையும் தமிழ்நாட்டில் நடக்கும். வட மாநிலங்களில் என்ன நடக்குது? ஜெய் ஸ்ரீராம் சொல்ல வேண்டும், இல்லைன்னா அடித்து கொல்லப்படுவீர்கள். அரசாங்கத்திற்கு எதிராக ஏதாவது பேசுனீங்கன்னா உங்கள் வீடு இடிக்கப்படும், புல்டோசர் வச்சு. நல்லா படிச்சிட முடியாது, எல்லாம் மாடு மேய்க்க ஆடு மேய்க்க போகணும் குலத்தொழிலுக்கு. இதுதான் நடக்க போகுது. அப்போ இதுக்கு உறுதுணையாக இந்த காங்கிரஸ்காரர்கள் இருக்க போகிறார்களா என்பதை தெளிவுபடுத்த வேண்டும். இது எல்லாமே தமிழக மக்களுக்கு நன்றாகவே தெரியும். இது தமிழ்நாட்டு மக்களுக்கு தேவையா என்பதை அனைத்து கட்சிகளும், முக்கியமாக காங்கிரஸ்காரர்கள் உணர வேண்டும். இது போன்ற சில கட்சிகளால் பாதிப்பு வரும் என்றால் அவர்களை தமிழக மக்கள் மன்னிக்கவே மாட்டார்கள் என்பது மட்டும் உறுதி. இப்போ யாரை கேட்டாலும் இவன் திருடன், இவன் கொள்ளையடிக்கிறான், திமுக காரன் திராவிட மாடல் ஆட்சி நிறைய கொள்ளையடிக்கிறான்றாங்க. ரைட்டுப்பா, கொள்ளை அடிக்காதவன்னு ஒருத்தனை காட்டு. கொள்ளை அடிக்காதவன் எவனுமே கிடையாது. தேன் எடுக்காதவன் நக்காமல் இருப்பானா? நக்கித்தான் தீருவேன். ஏன்னா வேற வழி இல்லை. இல்லை எல்லாரும் காமராஜனும் கக்கனாக ஆக முடியுமா? அது முடியாதுல்ல. அதனால என்ன செய்யணும்? இன்னைக்கு திருடன்லையே நல்ல திருடன் யாரு, கெட்ட திருடன் யாரு, அப்படி தான் பார்க்கணும். குடும்பத்தோட கொலை பண்ணி மொத்தமாக கொள்ளையடிக்கிறவன் நல்லவனா, பணக்காரங்கிட்ட கொள்ளையடிச்சு அதில் நமக்கு கொஞ்சம் கொடுக்குறவன் நல்லவனா அப்படிங்கிறத தான் பார்க்கணும். கொள்ளையடிக்கிறேன் கொள்ளையடிக்கிறேன்னு சொல்லி இப்போ பேசுகிறாங்க பார்த்தீங்களா? அவன் எவனுமாவது நல்லவனாக இருப்பானா? எவனும் நல்லவன் கிடையாது, எல்லாம் கொள்ளையடிக்கிறவன் தான். அதனால் இந்த உலகத்தில் இன்றைய காலகட்டத்தில் நல்லவன் அப்படிங்கிறது வந்து ரொம்ப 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 அரிது. லட்சத்தில் ஒருவன், கோடியில் ஒருவனாக தான் இருக்கணும். அதனால் மக்கள் புரிஞ்சுக்கங்க, இன்றைக்கு நமக்கு பாதுகாப்பாக இருப்பவன் யார் அப்படிங்கிறத தான் பார்க்கணும். யாருமே நல்லவங்க கிடையாது. இன்னைக்கு பேசுறீங்களே, இவன் கெட்டவன் அவன் கெட்டவன்றான், நீ நல்லவனா முத அப்படிங்கிறத பார்க்கணும். இன்னைக்கு புதுசாக ஒருத்தர் கட்சி திறந்து வந்திருக்காரு. அவர் எந்த விதத்தில் நல்லவர்? எந்த விதத்துலையும் நல்லவர் கிடையாது. ஏன்னா சினிமா உலகத்தில் அவர் செய்யாத அத்தனை அட்டுழியங்களும் செய்தாச்சு. ஆனால் இன்றைக்கி அதை சேர்ந்த ரசிகர்கள் என்ன சொல்கிறாங்க? அவர் வல்லவர், அவர் வந்தாலும் நாட்டை திருத்திடுவாருன்னு. ஏன்னா அவர் வீட்டையே அவரால் திருத்த முடியலை, அவங்க அப்பா அம்மாவையே அவரால் பார்க்க முடியல, பொண்டாட்டி பிள்ளைங்களை அவர் பார்க்க முடியலை. அவருக்குன்னு சினிமா இண்டஸ்ட்ரியில் உள்ளே பூந்து கேட்டால் தான் தெரியும் அவர் யோக்கியதை என்ன அப்படிங்கிறத பற்றி. ஆனால் அவரை சுற்றி அவரை நம்பி வரும் இந்த ரசிகர்கள் பாவம், உண்மையிலேயே அவர்கள் பாவம். ஏன்னா அறியாதவர்கள். ஏன்னா இவரை நடிப்பை பார்த்து ஏமாந்து போய் அவங்க அவர் பின்னாடி போகிறாங்க. ஒரு நடிகனை வளர்க்குறதுக்கு நடிகன் திறமை மட்டுமே அல்ல, அவரை வளர்க்குறதுக்கு இயக்குனர் பாடுபடணும், கேமராமேன் பாடுபடணும், மேக்கப் மேன் பாடுபடணும், காஸ்டியூமர் பாடுபடணும், நிறைய ஆளுங்க இருக்காங்க. இவங்கெல்லாம் ஒன்று சேர்ந்தால் மட்டும்தான் ஒரு ஹீரோவை உருவாக்க முடியும். அது தெரியாத இந்த ரசிகர் கூட்டம் அவரை வல்லவர் நல்லவர்னு நினச்சிட்டு இருக்காங்க. இந்த ஹீரோ எப்படி உருவாகிறாங்க, உருவாக்கப்படுகிறார்கள், அதற்காக எத்தனை பேர் உழைச்சாங்க, எப்படி உழைச்சா அந்த ஹீரோ உருவாக்க முடியுங்கிறத நாங்கள் அடுத்த பதிவில் உங்களுக்கு தெள்ள தெளிவாக விளக்குகின்றோம். அதை விடுவோம். இப்போ காங்கிரஸ் என்ற பேரியக்கம் இன்னைக்கு அழியும் நிலைக்கு வர்றதுக்கு காரணம் இந்த காங்கிரஸ் உடைய தலைவர்கள் தான். இப்போ தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இவங்களுக்கு ஆட்சியில் பங்கு வேணுமா? ரைட்டு, கேட்கறதுல ஒன்றும் தப்பு கிடையாது. முதல்ல காங்கிரஸ்காரர்கள் தங்களுடைய செல்வாக்கு என்ன அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு நிரூபிக்கணும்.
இப்போ தமிழ்நாட்டில் நீங்கள் வந்து பதவி கேட்குறீங்க, ஆட்சியில் பதவி வேணும்னு கேட்டிங்கன்னா நீங்கள் என்ன செய்யணும்? முதல்ல இதற்கு முன் வந்த இடைத்தேர்தல்களில், சின்ன சின்ன தேர்தல்களில், பஞ்சாயத்து தேர்தல்களில் தனியாக நின்று ஜெயிச்சு எங்களுக்கு இவ்வளோ ஓட்டு இருக்குது அப்படிங்கிற நிரூபிக்கணும். நிரூபிச்சுட்டு பதவி கேட்டிங்கன்னா அதில் ஒரு அர்த்தம் உண்டு. உங்களுக்கு எந்த விதமான ஓட்டு வங்கி தமிழகத்தில் இல்லை, இதுதான் உண்மை. அதை நீங்கள் பலப்படுத்தணும்னா நீங்கள் யாருங்கிறத மற்ற நாட்களில் நிரூபிங்க. நிரூபித்தால் மட்டுமே நீங்கள் காங்கிரஸ்காரர்கள் வளர முடியும். ஆட்சியில் பங்கு கேட்கறது ஒன்றும் தப்பு கிடையாது. முதல் நிரூபிங்கள், நீங்கள் யார் அப்படிங்கிறத நிரூபிங்க. உங்களுக்கு மக்களிடம் இருக்கிற செல்வாக்கு என்ன அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு நிரூபிங்க. அதுக்கப்புறம் நீங்கள் ஆட்சியில் பங்கு கேட்டிங்கன்னா எல்லோருமே உங்களுக்கு ஆதரவு அளிப்பார்கள். ஏன்னா இன்றைக்கி காங்கிரஸ் மேலிட தலைவர்கள் கூட தைரியம் கிடையாது. யாரோ போய் விஜய்கிட்ட பேசுகிறாங்க, இவங்ககிட்ட பேசுகிறாங்க, கருத்தை சொல்கிறாங்க. அதை கண்டிக்கிறதுக்கு எந்த தலைவனுக்கும் தைரியம் கிடையாது. அப்போ இதுலேருந்து என்ன தெரியுது? மற்ற கட்சியில் அதை செஞ்சு பாருங்கள், பிஜேபியில் செஞ்சு பாருங்கள், பிஜேபிக்கு எகென்ஸ்டாக எதாவது பண்ணி பாருங்கள், அடுத்த நிமிஷம் நீங்கள் அந்த இடத்துல இருக்க மாட்டீங்க. அதனால் முதல் காங்கிரஸ்காரர்கள் பதவி ஆசை, பணத்தை ஆசையை விட்டுட்டு மக்களுக்கு நம்ம என்ன நல்லது செய்யலாம்னு முடிவெடுங்க. அப்போ ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் வளர்ந்துருவீங்க.
இப்போ நீ என்ன பண்ணணும்? தேர்தல் வருவதற்கு முன்பாகவே இதை பற்றி பேசணும். நீ தேர்தலை வச்சுக்கிட்டு பேசுகிறேன்னா மிரட்டுற மாதிரியா? அப்போ மக்கள் எக்கேடு கெட்டாலும் கெடலாம், எக்கேடு கெட்டு போனாலும் பிரச்சனை இல்லை, நமக்கு பதவி வேணும். அதானே காங்கிரஸ்காரருடைய முதல் நோக்கம். அதனால தானே இன்றைக்கி மற்ற கட்சிகளில் டிவிக்கு மற்ற ஆளுங்கிட்ட போய் உங்கள் தலைவர்கள் பேசுகிறாங்க, ஏன்னா இங்கே கிடைக்குமா இங்கே கிடைக்குமான்னு. அது மாதிரி இந்த தேர்தல் என்கிற அந்த தேங்காயை வச்சுக்கிட்டு நீங்கள் உருட்டிக்கிட்டு இருக்கீங்க. இதனால் பாதிக்க போகிறது நீங்கள் மட்டுமில்லை, தமிழக மக்கள். தமிழக மக்களுடைய கோபங்கத்துக்கு நீங்கள் ஆளாயிராதீங்க. ஏன்னா தமிழக மக்கள் ஏற்கனவே கோவப்பட்டு தான் காங்கிரஸை மொத்தமாக வாஷ் அவுட் பண்ணி வச்சுருந்தாங்க. மேலிடத்து தலைவர்கள் கூட இன்றைக்கி வந்து அமைதி காக்கிறாங்கன்னா என்னென்னு புரியலை. உங்கள் கட்சியை வளர்க்க பாருங்கள், உங்கள் தொண்டர்களை ஒருங்கிணைங்க, உங்கள் தொண்டர்களை உற்சாகப்படுத்தக்கூடிய தைரியம் மிக்க ஒரு நல்ல தலைவனை முதல் தேர்ந்தெடுங்க. அப்போ தான் அந்த கட்சி வளரும். இல்லைன்னா இன்னும் ஆதாள பாதாளத்திற்கு காங்கிரஸ் சென்றுவிடும். நன்றி, வணக்கம்.
நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தரும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம்.